நேற்று விஜய் ரசிகர்கள் செய்த அட்டூழியம் இருக்குல்ல, அதுல ஒரு தகப்பன் இறந்து போனான். அந்த தகப்பனினுடைய இறுதிச் சடங்குக்காக அரபு நாட்டிலிருந்து அவருடைய மகன் வருகிறார். திருச்சி விமான நிலையத்தில் இறங்கி தந்தையாரின் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும், இறந்து போன தந்தையை பார்த்து கத்தி கதறி அழ வேண்டும். தந்தை எப்படி தேடும், ஒரு துட்டிச்சுட்டு வருவார்ல ஐயோ அப்படின்னு. ரோடை ஃபுல்லா பிளாக் பண்ணிட்டானுங்க. திருச்சியில இருந்து புதுக்கோட்டை போகணும், விமான நிலையத்திலிருந்து அவரால் வெளியில வர முடியல. நேற்று விஜய் ரசிகர்கள் செய்த அட்டூழியத்தினுடைய உச்சங்கள் இவை. இன்னும் மிச்சம் நிறைய இருக்கு. ஒரு கை குழந்தை தூக்கிட்டு வந்திருக்கான் ஒருத்தன், அவனெல்லாம் செருப்பகளை தட்டிக்கணும் அந்த தகப்பனை எல்லாம். குழந்தை தொலைஞ்சிடுச்சு கூட்டத்துல, சின்ன குழந்தைங்க தொலைஞ்சு போச்சுங்க, பதறுது மனசுக்கு. நான் திருப்பி சொல்றேன், விஜயனுடைய அரசியலை நான் அரசியலா பேசிக்கிறேன், அது வேற. இந்த விஜய் ரசிகர்கள் பண்ற அட்ராசிட்டியை தான் நான் இப்ப பேசுறேன். விஜயனுடைய அரசியல் அது வேற, அதை பேசுவான். விஜய் ரசிகர்கள் பண்ற அட்ராசிட்டி கூத்து. இந்த குழந்தை தொலைஞ்சு போச்சு, புடிச்சு எடுத்து வச்சு அப்புறம் போராடி நீண்ட நெடு நேரம் கழித்து அப்படியே ஆத்திரம் வருது நமக்கு. ஏடா இப்படியாடா ஒரு பைத்தியகார கூட்டத்தையாடா தமிழ்நாடு உருவாக்கி வச்சிருக்குது. ஷா, இதற்காகவா பெரியார், இதுல பெரியார் படம், அண்ணா படம், காமராஜர் படம், டே அந்த தலைவர்கள் எல்லாம் உயிரோட இருந்தாங்கன்னா அவங்க எல்லாம் விளக்குமாறு கொண்டு அடிப்பாங்க, விளக்குமாறாலே வெளுப்பாங்க. பெருந்தலைவர் காமராஜரும் பேரறிஞர் அண்ணாவும் தந்தை பெரியாரும் எந்திரிச்சு வந்தாங்கன்னா உங்களை மீதி மீதின்னு மிதிப்பாங்க. இதுக்காடா உங்களை இவ்வளவு போராடணும், இதுக்காடா சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தோம், இதுக்காடா ஆரியத்தை விரட்டி தன்மான தமிழ்நாட்டோடு நம்ம வந்து எப்படி சொல்றது, அப்படி அப்படி வச்சு தமிழ் தமிழ் தமிழர்கள்னு எல்லாம் பேசியது இதற்கா அப்படின்னு வெந்து நொந்து போவாங்க. சி, என்னங்க இந்த ஓட்டு வீடு இருக்குங்க, ஓட்டு வீட்டு மேல எல்லாம் ஏறி நிக்கிறானுங்க. ஓட்டு வீடு அந்த ஆஸ்பெட்டா ஷீட்டு, அது வீடு கீழே வீடு, ஏழை எளிய மக்கள் அவங்க வீட்டு மேல எல்லாம் ஏறி ஓடுறாங்க, குதிக்கிறாங்க. அது உடைஞ்சு போச்சுன்னா உங்க அப்பனாடா வாங்கி கொடுப்பான்? அப்படி ஏன்னா பைத்தியமாடா முத்தி போயிருக்குது உங்களுக்கு. ஏன்னா ஒரு கலவரம் துப்பாக்கி சூடு நடந்த இடம் கூட அப்படி இருக்காது போல இருக்கு. அவன் விஜய் ரசிகர்கள் விஜய் பேனரே கிழிச்சு போட்டு போயிட்டானுங்க. கிழிச்சு செருப்பு எல்லாம் செதறி கிடக்குது, ஒரு பெரும் போர்க்களம் போல. இந்த ஜாலியன் வாலாபாக் துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்த இடம் மாதிரி இருக்கு. இப்படியான ஒரு இடத்த ஆக்கி வைப்பீங்க. இதுல எங்களுக்கு அனுமதி கொடுக்கல, ஒரு கோவம் வேற உங்களுக்கு. அதாவது நான் வந்து ரொம்ப கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கேன். கொஞ்சம் நஞ்சம் கூத்துப்படல. ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் எல்லாம் ஸ்கூல்ல லீவ் போட்டு வந்துட்டேங்கிறான். ஒரு மரக்கடை, ரெண்டு மரக்கடையை உடச்சி ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டானுங்க சுக்கு சுக்கா. அந்த பெரியவர் கதறாரு, மரக்கடையெல்லாம் உடைச்சிட்டு போயிட்டாங்க ஏங்கிறாரு. காம்பவுண்டு, ஏதோ காம்பவுண்டை ஒட்டி கடைகள் போட்டிருக்காங்க. அந்த கடையில அவருடைய கடையும் இருக்கு, பிளாட்ஃபார்ம் கடை. பாவம் ஒரு சின்ன இது மாதிரி போட்டு மரக்கடை வச்சிருக்கிறாரு. அதுல பின்னாடி பூ படம் வரைஞ்சு போட்டிருக்கு, வேற வேற இயற்கை படங்கள் வரைஞ்சு போட்டிருக்கு. அதுல முதலமைச்சருடைய திட்டம் ஏதோ வரைஞ்சு போட்டிருக்காங்க, அதுல ஸ்டாலின் படம் வரைஞ்சு போட்டிருக்காங்க செவுத்துல. இவன் அதை பார்த்துட்டு சொல்றான், உன் கடைக்குள்ள ஸ்டாலின் படம் இருக்குது, நீ யாருன்னு எங்களுக்கு தெரியுங்க. லூசாடா, சரி ஒரு வாதத்துக்கு வைக்கிறேன், அது ஸ்டாலின் படம் இருக்குது, அது திமுக கடைன்னு வச்சுக்க, திமுக கடைன்னா உடைப்பியாடா?
எதுக்குலாம் எதெல்லாம் தாண்டா திமுகவினுடைய சதி? கேட்டா திமுகவின் சதி, எதுடா திமுகவின் சதி? பெரம்பலூருக்கு நேற்று போயே சேரல. எப்படி போவீங்க நீங்க இப்படி இருந்தா? 12:30 வரைக்கும் கூட்டம் காத்து இருந்து திட்டிட்டு போறாங்க. அதுல இஸ்லாமிய சகோதரிகள் 2 பேர், நாங்களும் விஜய் ரசிகர்கள் தான், இனி அவருக்கு ஓட்டு கிடையாது. எம்மா தாயே புண்ணியவதி சகோதரி, இப்போது புத்தி வந்துச்சு. இஸ்லாமிய சொந்தங்களுடைய பிரச்சனைகளுக்காக ஹிந்துவாக பிறந்த senthilvel வீதி வீதியா கத்திக்கிட்டு இருக்கேன். நீங்க நானும் விஜய் ரசிகை தான் அப்படின்னு அங்க போய் நிக்கிறீங்க. நான் என்ன சொல்றது சகோதரிய? வருத்தமா இருக்கு. எந்த சிஏஏ, நான் என்ன சொல்றேன், எந்த இஸ்லாமியருடைய பிரச்சனையின் பொழுது, எந்த இஸ்லாமியர்களுக்கு எதிரான சிக்கலின் பொழுது மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்து ஜெயலலிதாவை கண்டித்தாரா விஜய்? கண்டித்தாரா? ராமர் கோயிலுக்கு வந்து பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்று கரசேவைக்கு ஆள் அனுப்பிய, செங்கல் அனுப்பிய ஜெயலலிதாவைத்தான் அவர் ஆதரித்து பரப்புரை செய்தார். என்ன அரசியல் புரிதல் உங்களுக்கு எல்லாம் இருக்குது? எனக்கு இப்போ வரைக்கும் புரியல. இப்போ SIRன்னு கொண்டு வந்து பீகார்ல ஏகப்பட்ட வாக்காளர்களை நீக்குகிறது ஒன்றிய பாஜக அரசு. அதுல பெருவாரியானவர்கள் இஸ்லாமியர்கள். ஒரு வார்த்தை அதை கண்டிக்கல விஜய். நாம விஜய் ஆதரிச்சு அங்க போய் நிக்கிறோம். எனக்கு தனிப்பட்ட விருப்பம் இருப்பெல்லாம் இல்ல, கோபம் இல்ல. பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்களேன். விமான நிலையம் சூறையாடிட்டாங்க விமான நிலையத்தை. சரி, இவ்வளவு பண்ணி அப்படி அங்க போய் என்ன ஆற்றி அப்படி உரையாற்றி கிழித்தாருன்னு பார்த்தா ஒண்ணும் இல்லை. ஒரு அரசு பள்ளிக்கூடத்தை உடைச்சு ஒண்ணுமில்ல ஆக்கிட்டானுங்க. அன்பில் மகேஷ் மாண்புமிகு கல்வி அமைச்சர் சொல்றாரு, இப்படியாப்பா பண்ணுவீங்க, பொதுச்சத்தை ஏன்பா இப்படி சேதப்படுத்துறீங்க, அரசு பள்ளிக்கூடத்தினுடைய கழிப்பறையெல்லாம் சேதப்படுத்தி சின்னாபின்னப்படுத்திட்டு போயிருக்கானுங்க. எத்தனையோ கட்சிகள் மாநாடு நடத்துது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணியினுடைய பேரணி, ஸ்டாலின் அவர்கள் இளைஞரணி செயலாளராக இருந்த பொழுது தொடங்கி போது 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 எல்லோரும் வெள்ளை சீருடையில், இளைஞரணிக்கு வெள்ளை சீருடை அணிந்து ராணுவ அணிவகுப்பு போல போனாங்க. ஒண்ணு போல மதிமுகவுடைய இதே மாதிரியான பேரணி மாலை தொடங்கி அடுத்த நாள் காலை தான் நிறைவடைந்தது. இப்ப செஞ்சட்டை பேரணி போனார்கள் கம்யூனிஸ்ட் தோழர்கள். விடுதலை சிறுத்தைகள் தோழர்கள் திருச்சியில் நீல பேரணி நடத்தினார்கள். எல்லாரும் நீல கோட்டு போட்டு இப்படியா போற வர இதெல்லாம் அடிச்சு ஓட்டச்சு ஒண்ணுமில்லாம இப்படியா பண்ணாங்க எல்லாரும். அப்ப அரசியல் அறிவற்ற NDTVயினுடைய ரிப்போர்ட்டர், எனக்கு புரியவே இல்லை. சாம் டேனியல் என்னுடைய இனிய நண்பர், அவர் ரிப்போர்ட் பண்ணிட்டு வர்றாரு NDTV. Senior most journalist அவரு, ரொம்ப சீனியர் அவரு. அவரு NDTVல ரிப்போர்ட் பண்ணிட்டு வர்றாரு. அவர் முன்னாடி போய் ஆடிட்டு வர்றாரு, ஆடிட்டு வர, ஆடிட்டு வந்தா பரவாயில்லைங்க, வாயில தான் வந்துட போகுது. ஒரு பைத்தியம் என்ன பண்ணிடுச்சு, அவன் தோல்ல போட்டுருக்கிற துண்டை வச்சு அவர் தோல்ல போட்டு இழுக்கிறான். ஏய் வாடா, ஏய் ஏய் அப்படிங்க. இருக்காம போனான, துண்டை தோல்ல போட்டு இருக்கிறாம போனானே.
இந்த கூட்டத்தை வச்சுட்டு என்ன பேசுறது? அதான் ஒருத்தர் கிண்டலா போட்டிருந்தாரு, எப்பாடே அவனை திட்டிக்கிட்டு தொலைக்காதீங்கடா, அந்த லூசு ஒண்ணு, அவன் இவரு சாம் டேனியல் கழுத்துல துண்டை போட்டு இழுத்தான்ல, அவனை திட்டிக்கிட்டு தொலைச்சிடாதீங்க. யாரு கண்டா விஜய் ஒருவேளை நாளைக்கு ஆட்சிக்கு வந்து தொலைச்சாருன்னா இவனே தகவல் தொடர்பு துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை, இதுக்கு வந்து என்ன செய்தி தொடர்பு துறை, இதுக்கு அமைச்சரானாலும் ஆயிடுவான், அவனுக்கு தெரியும் அப்படின்னாங்க. யாருக்குடா தெரியும் அமைச்சரானாலும் ஆகி தொலைக்க போறான்டா. நீங்க யோசிச்சு பாருங்க, நான் சீரியஸா சொல்றேன், நீங்க சிரிக்காம சிரிக்க கூடாது, எனக்கே சிரிப்பு வருது. விஜய் முதலமைச்சர் வச்சுக்கோங்க, ஓகே, சும்மா கற்பனை, விஜய் முதலமைச்சர். நம்ம 84 யாரு? புஸ்ஸி ஆனந்த் தான் உயர்கல்வித்துறை அமைச்சர். எப்படி இருக்கும் இப்போ? உயர்கல்வித்துறை அமைச்சர், டாக்டரேட் பட்டம் வாங்கியவர், முனைவர் கோவி செழியன், ரைட்டா? இப்ப நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன், இவருக்கு என்ன பொறுப்பு கொடுப்பாங்க? புஸ்ஸி ஆனந்துக்கு கல்வி அமைச்சர் பொறுப்பு கொடுத்தா எப்படி இருக்கும்? ஆதவர்ஜுனாவுக்கு என்ன? ஆதவர்ஜுனாவுக்கு நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொறுப்பை பிரிச்சு பாருங்க. உங்களுக்கு தமாசா தமாசா இருக்கிறத தோல்ல துண்டை போட்டு தான் பாருங்க, அவன் தான் வந்து செய்தி மற்றும் மக்கள் தொடர்புத்துறை அமைச்சர். நல்லா இருக்குல்ல, சோக்கா இருக்குல்ல? இப்படி ஒரு கவர்மெண்ட் எல்லாம் டிவிக்கு கிளம்பிட்டான். டிவிக்கே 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 டிவிக்கு வந்து ஏன்டா டிவிக்கணும்னா சத்தம் கட்டாம வந்துட்டு போங்களாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நான் இவ்வளவு தூரம் உண்மையிலே வந்து விஜய் வருவார், அரசியல் ரீதியாக அவர் என்ன வாதங்களை முன்வைக்க போறாரோ அதுல நம்ம உடன்பட்டா உடன்பட போகிறோம், முரண்பட்டா முரண்பட போகிறோம் அப்படிங்கிறதா என்னுடைய எண்ணமாக இருந்துச்சு. ஆனா தொடர்ச்சியா நடக்கக்கூடிய நிகழ்வுகள், நான் விருப்பம் இல்லாம ஒரு விஷயத்த பேசுவாங்க. சார் என்ன சார், ஒரு உச்ச நட்சத்திரம் வர்றார், அவர் வரும்போது கூட்டம் கூட்டத்தான் செய்யும் அப்படின்னு நீங்க நான் இப்ப பிராக்டிகலா சொல்றேன். இதே விஜய் அவர்கள் பாபா சாஹேப் அம்பேத்கர் சிலைக்கு பாலவாக்கத்துல ECR அவர் வீட்டு பக்கத்துல ஒரு சின்ன சிலை இருக்கு, அந்த சிலைக்கு மாலை போட வந்தார். ஒரு கூட்டம் இல்லை. ஏன் அன்னைக்கு தள்ளு முள்ளே நடக்கலையே? ஏன்? ஏன்னா சைலண்டா யாருக்கும் தெரியாம வந்தாரு, மாலையை போட்டாரு, போயிட்டார். பெரியார் திடலுக்கு வந்தார், ஒரு கூட்டம் இல்லையா, சைலண்டா வந்தார், மாலையை போட்டு போயிட்டாரு. சார் அது அமைதியா சொல்லாம வந்திருப்பார், அதே மாதிரி இங்க வர முடியுமா சார்? அவர் கட்சி பிரச்சாரத்துக்கு வராரு அப்படின்னு ஒரு லாஜிக்கான நியாயமான கேள்வி உங்க மனசுல தோணும், அதுக்கும் பதில் சொல்றேன். இதே விஜய் அவர்கள் மதுரை மாநாட்டுக்கு வந்தார்ல, குறித்த நேரத்துக்கு எப்படி வந்தார்? மதுரை மாநாட்டிற்கு குறித்த நேரத்திற்கு எப்படி விஜயால் வர முடிந்தது? அப்ப ஏன் முன்னாடி பின்னாடி வண்டி போகல? ஏன் போகல? ஏன்னா இவங்க நினைச்சாங்கன்னா அதை கண்ட்ரோல்ல வைக்க முடியும். விஜய் எதுல வராரு எப்படி வராருன்னு சொல்லாம கரெக்டா ரகசியமா வச்சு கரெக்டா அவரை மதுரை மாநாட்டுல மேடை ஏற்றுவதற்கு தெரிந்த தாவேகாவினருக்கு திருச்சியிலையும் அதே மாதிரி என்ன செய்ய முடியும், வர முடியும்.
ஏன் அப்ப நீங்க உங்க பிளான் ரோட் ஷோ நடத்தணுங்கிறது, ரோட் ஷோ நடத்துறது உங்களுடைய திட்டம். நீங்க பஸ்ஸை கொண்டு வந்து ஏர்போர்ட்ல நிப்பாட்டிட்டு ஏர்போர்ட்ல இருந்து சரி, ஏர்போர்ட்லயும் ஒன்னும் பெரிய ராக்கெட் சயின்ஸ் இல்ல. எத்தனை அரசியல் மாநாடுகள், எத்தனை கூட்டத்தை பார்த்திருக்கிறேன், 20 ஆண்டு கால ஊடக அனுபவம். நான் சொல்றேன், நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா நேற்று அதே பேருந்து வெளியில வந்த உடனே சற்றே வேகம் எடுத்திருந்தால், வேகமா போயிருந்தா, முன்னாடி போன காரு போலீஸ் ஒரு இதை போட்டுட்டு போயிருந்தாங்கன்னா, ஹார்ன் அடிச்சு போயிருந்துச்சுன்னா வண்டி போயிருக்கும், வழியை விட்டுருவாங்க விலகி. நீங்க போல, நீங்க வேணும்னு நின்னு நிதானிச்சு ஸ்லோவா போய் கூட்டம் சேர விட்டு நீங்க போக்குவரத்து நெரிசலை உண்டாக்கினீர்கள்ங்கிற. எங்களுக்கு தெரியாதா அதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு? தெரியாம தான் உட்காந்துருக்கிறோமா? இப்ப அவர் கூட்டம் கூடியதல்ல பிரச்சனை. அவர் வாக்கு வாங்கினார்னா அது அவருடைய செல்வாக்கு, அதுல எனக்கு பிரச்சனை இல்லை. எதுவா இருந்தாலும் மக்கள் தீர்மானிக்க போகிறார்கள், அதை விட்டுருவோம். அதுக்கப்புறம் நீங்க ஒருவேளை நாளைக்கு ஆட்சிக்கு வரீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆட்சியில் நல்லது நடந்தா வெரி குட், ஆட்சியில மோசமானது நடந்துச்சுன்னா ஏன்பா இப்படி பண்றீங்க, இதான், அதை விட்டுருங்க, அதெல்லாம் கேள்வி. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, இன்னைக்கு நீங்க கட்சிங்கிற பேர்ல பண்ணிட்டு இருக்கக்கூடிய அட்ராசிட்டிஸ், தொண்டர்கள்ங்கிற பேர்ல வச்சிருக்கக்கூடிய தற்குறி கூட்டம், சாரி கடுமையான வார்த்தை, மன்னிக்கணும் மன்னிக்கணும், உண்மையில கடுமையான வார்த்தை தான். அவ்வளவு ஆத்திரம் வருதுங்க. ஒரு தகப்பன் இறந்து கிடக்க அவன் சடலத்தை கூட ஒருத்தனால பார்க்க போக முடியலன்னா, ரெண்டு ஏழை தாய்மார்கள் கத்தி கதறாங்கன்னா, ஆனா சிஎம் அதான் சொல்ல வரேன். இப்ப இவங்க என்னமோ நினைச்சிருக்காங்க, ஸ்டாலின் பயந்து விட்டார், நடுங்கி விட்டார். அவரு நேத்து இசைஞானிக்கு பாராட்டி விழா நடத்தி அங்க உட்கார்ந்து இருக்கிறாரு. நான் அந்த நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். அவர் தெளிவா சொல்லிட்டாரு, இந்த பேச்செல்லாம் வேண்டாங்க, வளவளன்னு எதுக்கு பேசிக்கிட்டு, உழைப்பு உழைப்பு உழைப்பு, நான் பேசலாம் விரும்பல, நான் வேலை செய்ய போறேன் அப்படின்ட்டார். நேற்று அவர் ஆரம்பிச்சிட்டாரு அவருடைய வேலையை. ரஜினிகாந்த் நேற்று ஆப் வச்சுட்டாரு விஜய்க்கு. பாத்தீங்களா நேற்று அந்த நிகழ்ச்சி? ரஜினியின் மூலமாகவும் கமலஹாசனின் மூலமாகவும் அஜித் குமாரின் மூலமாகவும் விஜய்க்கு ஆப்பு வைக்க போகிறார் ஸ்டாலின். அப்பட்டிக்க போறார் ஸ்டாலின். அழி வச்சு தரேன். என்ன பண்ணார் தெரியுமா நேத்து? அந்த இசை கச்சேரி, இசைஞானி குழு ஒரு மணி நேரம் இசை கச்சேரி பண்ணாங்க. அதன் பிறகு சிம்போனி, அதன் பிறகு அவருக்கு பாராட்டு விழா. என்ன நடந்துச்சு தெரியுமா? கரெக்டா அந்த பாடல்களை எல்லாம் தேர்வு செய்து கொடுத்தவர் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அத்தனையும் ரஜினி கமல் பாட்டு, ரெண்டே ரெண்டு பாட்டை தவிர. ஒன்று ஒன்ன நினைச்சு நினைச்சு உருகி போனேன், அது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடித்த திரைப்படத்துல வந்த பாட்டு. இன்னொன்னு மடை திறந்து தாவும் நதி அலை நான். இந்த ரெண்டை தவிர எல்லா பாட்டுமே ரஜினி கமல் பாட்டு. இதுல என்னங்க பெரிய ஆப்பு அடிக்கிறது? அது முடிச்சதுக்கு அப்புறம் ரஜினிகாந்த் பேசினார். பேசும்போது தெளிவா சொல்லிட்டார், டெல்லியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களையும் இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளையும் இருந்த எதிர்கட்சிகளையும் புதிதாக வந்திருக்கும் எதிரிகளையும் எல்லாரையும் பார்த்து சமாளிச்சு எல்லாரையும் சமாளிச்சுட்டு வாங்கடா 2026 பார்க்கலாம், வாடா பார்க்கலாம் என்று கெத்தா நிக்கிறார் ஸ்டாலின்ங்கிறார் நேத்து ரஜினி. ஏன் ரஜினி இதை சொல்ல வேண்டிய தேவை வந்துச்சு? சும்மா இல்லாம மதுரை மாநாட்டுல அவரை போய் சொரிஞ்சு விட்டீங்க. விஜய் என்ன சொன்னாரு? நான் வாரேன் வாரேன்னு சொல்லிட்டு வராம போறதுக்கு சில நபர்கள் மாதிரி அல்லேன்னாரு. யார? திரு ரஜினிகாந்த. ரஜினிகாந்தை போய் விஜய் சீண்டினார். விஜய் ரசிகர்கள் ரஜினிகாந்த் மருத்துவமனையில் இருக்கின்ற பொழுது மிக மோசமாக ஆபாசமாக சமூக வலைதளங்களில் பதிவிட்டார்கள். இதெல்லாம் ரஜினிகாந்துக்கும் மனசை காயப்படுத்தி இருக்கும்ல. இப்ப ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு முடிவுக்கு வருவார்ல, ஏண்டா நான் எவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டாரு, எனக்கு ரஜினியுடைய அரசியல் செயல்பாடுகளின் மீது விமர்சனம் இருந்தது, இப்பவும் சில செயல்பாடுகளின் மீது அவருடைய வலதுசாரி பார்வையின் மீது எனக்கு விமர்சனம் உண்டு, அது வேறு. அவருக்கும் ஸ்டாலினும் அவர்களுக்கும் உண்டான தனிப்பட்ட நட்பு என்பது வேறு, எனக்கு திரு ரஜினிகாந்த் அவர்களுடைய வலதுசாரி பார்வையின் மீதான விமர்சனம் என்பது வேறு, அது தனி. ஆனா சினிமால ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அப்ப அவர் என்ன நினைப்பாரு? ஏண்டா நான் எவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டாரு, அதான் நீங்க என்னைக்கு வந்தீங்க, நீங்க வந்து என்ன வந்து வசூல்ல மிஞ்சிட்டீங்கிறீங்க, அதுங்கிறீங்க இதுங்கிறீங்க, என்னை கேவலப்படுத்துறீங்களா? அப்ப அவருக்கு கோவம் வரும். இப்ப அவருடைய ஆதரவாளர்கள் அவருடைய ரசிகர்கள் எல்லாம் கொலவெறியில இருக்காங்க. இப்ப அவங்க எல்லாம் யாருக்கு வாக்களிப்பாங்க? ரஜினிகாந்த் ரசிகர்களினுடைய வாக்கெல்லாம் திமுக அணிக்கு வரும். ஏன் சார் அவங்க பாஜக அணிக்கு போட மாட்டாங்களா? மாட்டாங்க. ஏன்னா அவருடைய பிரதான நோக்கம் இந்த தேர்தலில் விஜயை வீழ்த்துவதாகத்தான் இருக்கும். விஜய்க்கு வாக்கு போயிடக்கூடாதுங்கிறதான் அவருடைய நோக்கமாக இருக்கும். அதனால பாஜக எப்படி இங்க தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்க போறது இல்ல. அதுக்கு ஓட்டு போட்டு தேவையில்லாம விஜய்க்கு கூட கொஞ்சம் ஓட்டு வர்றதை விட நம்ம ஓட்டு சிந்தாம செதறாம திமுக கூட்டணிக்கு போகணும் என்று ரஜினி ரசிகர்கள் முடிவெடுத்து விட்டார்கள். ஏற்கனவே கமலஹாசன் அவருடைய ரசிகர்கள், அவர் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறார். திரு அஜித்குமார் அவருடைய ரசிகர்கள், அவர் அந்த கார் ரேஸ் போகும்போது தமிழ்நாடு அரசினுடைய, தமிழ்நாட்டுல விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், நம்ம இங்க ஒரு லோகோ எடுத்திருக்கோம், SDAT, sports development authority of Tamil Nadu, அந்த லோகோவை போட்டு அதை காட்டுறாரு. SDAT பாருங்கிறார், தமிழ்நாடு பெருமை அப்படின்னு காட்டுறாரு. தமிழ்நாடு அரசு கொடுத்த, வடிவமைத்து கொடுத்த அந்த டிஷர்ட்ஸ், ரேஸ் போகும்போது போடக்கூடிய ஆடை, அதுல அந்த சிம்பல். இப்ப இவங்க அஜித் ரசிகர்களையும் வம்பிழுத்துட்டு இருக்கிறாங்க. இப்ப அஜித் ரசிகர்கள் எங்க வருவாங்க? சரியா? நீங்க பாருங்க, 40 வயதுக்கு மேல ஒருத்தரை பார்க்க முடியல நேத்து அங்க. அத்தனை பேரும் முகம் சுளிக்கிறார்கள் விஜய் ரசிகர்களுடைய அட்டூழியத்தை, அட்ராசிட்டியை பார்த்து. எனவே திரு விஜய் அவர்களே, நீங்க எப்படியே பண்ணுங்க, இதுதான் நல்லது. நீங்க இதே மாதிரி போங்க, இதே மாதிரி மக்களுக்கு தொல்லை பண்ணுங்க, உங்க ரசிகர்கள் கூட்டம் இதே மாதிரி கூரை மேல ஏறி ஓடட்டும், லேம்ப் போஸ்ட் மேல ஏறட்டும், என்ன வண்டி வாகனங்களை உடைக்கட்டும், கடைகளை உடைக்கட்டும், இதே கூத்து அடிக்கட்டும். மக்களுக்கு அப்போதுதான் தெரியும் அரசியல் என்றால் என்ன. உங்ககிட்ட இருக்கிறது அரசியல் அறிவற்ற ஒரு கூட்டம், அரசியல் முதிர்ச்சியற்ற கூட்டம் என்பது மக்களுக்கு அப்போதுதான் தெரியும். மக்கள் விழித்துக் கொள்வார்கள், தமிழ்நாடு பிழைத்துக் கொள்ளும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.